அங்க குடமுழுக்கு மட்டும் சமஸ்கிருதத்துல நடக்குது அப்படின்னா குடமுழுக்கு சத்தம் வரக்கூடாது.
ம்.
வெற்றிவேல் வீரவேல் வாழ்க தமிழ்ங்கிற அந்த ஒரு கோஷம் குடமுழுக்கு மைக்கெல்லாம் பிரிஞ்சிடணும். சமஸ்கிருதத்தோட சத்தம் மண்ணோட மண்ணை புதஞ்சிடணும். இது தமிழர்கள் செய்யணும். போயிடணும். சமஸ்கிருதத்தை கத்த முள்ளப்பா என்னால அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற இறங்கி வந்துடணும். தமிழ் கோபுரம் ஏறணும். அது எப்படி ஏறும் தானா? தமிழ் கோபுரம் எப்படி தானா ஏறும்? நம்ம தான் ஏத்தணும்.
ஏத்தணும். எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் நம்ம நார்வே நண்பர், அதாவது நார்வே போயிட்டு வந்திருக்கிற நண்பர் பாரிசாலன் அவர்கள்.
யாரு வேணும்?
நான் நார்வேல இருந்து நிறைய விஷயத்த வாங்கிட்டு வந்தாரு. ஆனா மனுஷன் கண்ணிலேயே காட்டல. கூடவே சுத்துறிய செவ்வாழை நீயாச்சும் சொல்லக்கூடாதான்னு வருண் ப்ரோ கிட்ட கேட்டா அந்த கூடவே சுத்துற செவ்வாழைக்கே ஒன்னும் கிடைக்கலன்ட்டு அவர் சொல்றாப்புல. பழி வாங்குவோம், நம்மளும் ஒரு நாள் வெளிநாடு போயிட்டு வந்துட்டு பழி வாங்குவோம். வணக்கம் பாரி.
நீங்க ஏதாவது வாங்கிட்டு வரல, அவங்க வேற ஏதாவது நினைச்சுக்க போறாங்க.
இல்லைங்க இல்லைங்க, சாப்பிடுற பொருளுங்க, அதைத்தான் சொன்னேன்.
முட்டாய் தான், சாக்லேட் தான்.
ம்
ஒன்னொன்னு என்னன்னா அங்க இருக்க விலைக்கெல்லாம் நமக்கு நமக்கு காசு இல்லப்பாங்கிற அளவு தான்.
ம்
அவங்களா கொடுத்ததை கொஞ்சம் எடுத்துட்டு வந்து சாப்பிட்டு இருந்தேன்.
ம்
அது வீடுகளுக்கு உள்ள வந்தோடனே அங்கேயே முடிச்சு தீர்த்துருச்சுங்க எல்லாம்.
ம் காலி ஆயிடுச்சு.
திறந்தோடனே எல்லாம் காலி ஆயிடுச்சு. நான் என்ன பண்றது?
ம் சரி பரவாயில்ல.
எனக்குமே கிடைக்கலைங்க. நானே அங்க ஒன்று ரெண்டு தாங்க சாப்பிட்டேன்.
சரி வீட்டுக்குன்னு வந்தா அப்படித்தான் விடுங்க.
ஆஹ்
சரி அடுத்த டைம் போகும்போது கூட்டின்னு போங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. thiruchendhur Murugan கோயிலுக்கு இப்ப தமிழ்ல குடமுழுக்கு, அதான் அதான் நான் சொல்லிடுறேன், தமிழில் குடமுழுக்கு அப்படின்னு.
அடுத்து அதான் உங்ககிட்ட கேட்க வந்தேன். ம் ம்
இதுக்கு முன்னாடி ஆஹ் பாருங்க, ஒரு எவ்வளவு ஒரு எச்சத்தனமான ஒரு விஷயத்த இங்க இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க, அரசியல் செய்யறாங்கன்னு பாருங்க. மருதமலையில தமிழர்கள் எல்லாம் தமிழில் குடமுழுக்கு போடணுங்கிறதுக்காக வழக்கு பதிவு செய்யறாங்க. அந்த வழக்குல தீர்ப்பு வந்துருது. உயர்நீதிமன்றம் நமக்கு வந்து தீர்ப்பு கொடுக்குது, தமிழில் குடமுழுக்கு போடுங்கன்னு. ரொம்ப அழகா டைரக்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
ம்
என்னன்னா, நம்ம வழக்கு போட்ட சுரேஷ் பாபுங்கிறவரும் அவர் அவரே அதுல மென்ஷன் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, மொத்தம் இத்தனை ஓம குண்டங்கள், இந்த ஓம குண்டங்களை சரிபாதி தமிழுக்கு கொடுக்கணும்ன்றாரு.
ம்
தீர்ப்பும் அதேதான்.
ம்
மொத்தம் எழுபது ஓம குண்டங்கள் இருக்கு, அதுல சரிபாதி நீங்க கொடுக்கணும் தமிழ் ஓதுவார்கள்ட்டு. அவங்க அந்த ஓம குண்டத்துல யாகம் வளர்ப்பாங்க.
ம் ம்
அதுதான் தமிழ் முறையில குடமுழுக்கு. சான்ஸ்கிரிட்டும் நடக்குது, தமிழ் வழியில குடமுழுக்குக்கு ஓம குண்டம் இவ்வளவு இருக்குல்ல, அந்த ஓம குண்டத்துல இந்த இத்தனை குண்டத்துல சான்ஸ்கிரிட் பண்ணணும், இத்தனை குண்டங்கள்ல தமிழ்ல நடத்துங்கன்னு சொல்லி உயர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருச்சு.
ம் ம்
ஆனா மருதமலையில அது நடக்கல. உயர் நீதிமன்றம் இவ்வளவு கிளியரா எத்தனை ஓம குண்டங்கள் கொடுக்கணும்னு கொடுத்தோம், மருதமலையில நடக்கல.
ம்
சேகர் பாபு என்ன சொல்றாருன்னா, மருதமலையில தமிழ்ல குடமுழுக்கு நடத்த எத்தனை ஓம குண்டத்துல நடத்துனீங்க?
ம்
ஓம குண்டங்களே கொடுக்கல. முழுமையான ஓம குண்டங்கள் எல்லாமே சமஸ்கிருதத்துக்கு கொடுத்துட்டு தமிழ் ஓதுவார்கள்னு ஒரு பத்து பேரை கூட்டிட்டு வந்துட்டு நீங்க தமிழ்ல பாடுங்கன்னு சொல்லி அதை மட்டும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இதுதான் தமிழ்ல குடமுழுக்குங்கிறாங்க. தமிழ்ல பாடுறது எப்படிங்க தமிழ்ல குடமுழுக்கு பண்றது?
ம்
கோபுரம் ஏறி இப்ப அந்த குடமுழுக்குக்கான ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் செஞ்சு பண்றது தானே தமிழ்ல குடமுழுக்கு. தமிழ்ல வந்து பாடுனா தமிழ்ல அது குடமுழுக்கா? இதை வந்து ஒப்பேத்துறாப்ல.
இப்போ ம்
சரி ஓகே. இப்ப வந்து திருச்செந்தூரில் தமிழில் தான் குடமுழுக்கு. ஏன்னா ஒரு முறை மருதமலையில இந்த வழக்கு இதெல்லாம் போ பிரச்சனை ஆச்சு. அதுல நாம் தமிழர் கட்சியும் அந்த வழக்குல ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. இப்ப வந்து திருச்செந்தூர்லயும் வழக்கு என்பது போடப்பட்டிருக்கு. அதுலயும் தீர்ப்பு வந்து வந்துருச்சு, தமிழ்ல குடமுழுக்கு பண்ணணும்னு, அதே மாதிரி சரி பங்கா கொடுக்கணும்ட்டு.
ம்
இப்ப வந்து சேகர் பாபு கிட்ட போய் கேக்குறாங்க, அரே சீமான் என்ன சொல்றாருன்னா, தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணும்னு. நாங்க தமிழ்ல தான் குடமுழுக்கு நடத்திக்கிட்டு இருக்கிறோம், நாங்களே தமிழ்ல தான் நடத்துறோம்.
ம். ம்.
ஆனா வந்து என்னமோ இவர் சொல்லி அது நடக்கிற மாதிரி ஒரு சித்தரிப்பு பண்றாரு. மருதமலையில கோர்ட் அவ்வளவு தெளிவா இத்தனை ஓமகுண்டங்கள்ல பாதி ஓமகுண்டங்கள் தமிழர்களுக்கு கொடுக்கணும் தமிழ்ல நடத்துறதுக்குன்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் ஓமகுண்டங்கள் கொடுத்தீங்களா? எங்க ஓமகுண்டத்துல தமிழ்ல கொடுத்தீங்க?
ம்.
எத்தனை ஓமகுண்டங்கள் தமிழ்ல கொடுத்தீங்க? எந்தெந்த எந்த எத்தனை கவுண்ட்ல இருந்து கொடுத்தீங்க? வீடியோ எடுத்து காட்ட முடியுமா உங்களால? ஆனா இங்க நீங்க என்ன சொல்றீங்க? தமிழ்ல நடத்திட்டு தான் இருக்கிறோம்னு சொல்லி மருதமலையை சொல்றாரு. மருதமலையெல்லாம் தமிழ்ல பண்ணமேனு. குடமுழுக்குன்னா என்ன? சான்ஸ்கிரிட்ல வந்து சும்மா வந்து இது வாசல்ல இருந்து கத்திட்டு போறது குடமுழுக்கா? அது எவ்வளவு பெரிய அவமானம் தமிழுக்கு. சான்ஸ்கிரிட் வந்து கோபுரம் ஏறுதுங்க, சமஸ்கிருதம் கோபுரம் ஏறுதுங்க, தமிழ் வந்து வாசல்ல நின்னு பாடணுமா?
ம்.
எவ்வளவு பெரிய ஒரு தீண்டாமை செயல் இது. இதை வந்து சேகர் பாபு பண்றாரு. இதுக்கு வந்து என்ன சொல்ற, நாங்க தமிழ்ல பண்ணிட்டோம் அப்படிங்கிறாரு. அப்ப நீதிமன்றத்தை ஏமாத்துறது இல்ல. அப்ப இதை புரிஞ்சுக்கணும் எந்த அளவுக்கு இவங்க வந்து இன்னொன்னு, இந்த திமுக வந்து ஒரு முழுமையான ஆஹ் ஆரிய அடிவருடி கூட்டம்ங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா நடுவுல வந்து ஆர் எஸ் எஸ் நடைப்பயணம் ஒண்ணு வந்து ஒரு ஒரு வருஷம் இருக்குமா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு.
ம். ம்.
அதிமுக ஆட்சியில அது நடக்கல, திமுக ஆட்சியில அது நடந்துச்சு. அப்ப நடக்கும் பொழுது வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்க, என்னங்க ஆர் எஸ் எஸ் அடிவருடிகளா மாறிட்டீங்க திமுக. இல்லைங்க, கோர்ட் ஆர்டருங்க, கோர்ட் ஆர்டர் கொடுத்துருச்சுங்க, எங்களால ஒன்றும் பண்ண முடியலைங்க, நான் அதனால வழி அனுப்பிட்டோங்கன்ட்டு கோர்ட் ஆர்டர் கொடுத்துருச்சு, அதனால நாங்க நடத்த விட்டுட்டோம்.
ம். எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. ம்.
இது யாருக்கு ஆதரவா? ஆரியத்துக்கு ஆதரவா? ஆர் எஸ் எஸ்க்கு ஆதரவா? இங்க தமிழுக்கு ஆதரவா கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்கு, நடத்த விடல.
ம்.
யாருடைய மனசு புண்படணுங்கிற புண்பற்றும்னு நடத்த நடத்தல இவங்க இதை.
அது அவங்களோட முதலாளிங்க தான் மேல இருக்கிறவங்களுக்கு அவங்க தான்.
அப்ப இவனுங்க ஆரிய அடிவருடி கூட்டம்ங்கிறது இதை விட தெளிவான ஒரு உதாரணம் வேணுமா? கோர்ட்டு, இந்தியாவுடைய நீதிமன்றமே உத்தரவு பிறப்பிச்சும் தமிழ்ல வந்து இவங்க கோபுரம் ஏறல.
ம்.
ஆக்சுவலா வந்து இவங்களா பண்ணிருக்கணும், நீங்க பண்ணல. நீதிமன்றம் வந்து இத்தனை ஓமகுண்டங்கள் ஒதுக்குங்க, அவங்க செய்யறதுக்கு ஈக்குவலா இவங்களும் பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்பர் வாரியா அவங்க கொடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அங்க நடத்த விடாம சும்மா ஒரு பத்து பேரை கூப்பிட்டு வந்து வெளியில பாடுங்கன்னு சொல்லிட்டு போற நீ, உங்களை விட ஆறு அடிவடி கூட்டம் ஏதாவது உலகத்துல இருக்குதா?
இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன். திமுக நினைச்சா, அதாவது அறநிலையத்துறை நினைச்சா தமிழ்ல பண்ண வைக்க முடியுமா முடியாதா? அந்த பவர் இவங்க கிட்ட இல்லையா?
சான்ஸ்கிரிட்ல பண்ண வைக்க முடியாது நினைச்சா அவன் போய் அலையணும், சான்ஸ்கிரிட்ல நடத்த விடுங்கன்னு பண்ண வைக்க முடியும்.
ம். அந்த அந்த அதிகாரம் அந்த அதி
அந்த முழு அதிகாரம் அறநிலையத்துறைக்கு இருக்கு.
ம்.
அதை ஒரு தெலுங்கரான அதை ஒரு தெலுங்கரான ஒரு தெலுங்கரான சேகர் பாபு, தெலுங்கு சேகர் பாபு, ஏன் இவ்வளவு சொல்றேன்னா தெலுங்கருங்கிற அந்த இனவெறி தான் தமிழ் மேல ஏற விட மாட்டேங்குது.
ம்.
தெலுங்கருங்கிற இனவெறி மறுக்க முடியுமா சேகர் பாபு அவரால?
வேற என்ன என்ன காரணத்துக்கு நீங்க மறுத்து வச்சிருக்கீங்க? என்ன தடுத்தீங்க? நீங்க தெலுங்கர்களால தானே, நீங்க தெலுங்கை வீட்டுல பேசக்கூடிய நபர்களால தானே, நீங்க தெலுங்கு சமூகத்தில் பிறந்தவர்களால தானே, உங்களுடைய சாதிய சமூகம் தெலுங்கர்களால தானே, நீங்கள் ஒரு பச்சை தெலுங்கர்களால தானே இந்த வேலை. தெலுங்கர் தான் நீங்க, மறுக்க முடியாது உங்களால. நூறு முறை சொல்லுங்க, சேகர் பாபு ஒரு தெலுங்கர், தெலுங்கு மொழி இங்க இல்ல. இதே தெலுங்குல குடமுழுக்குன்னு சொல்லி ஏதாவது கோர்ட் கொடுத்துருந்துச்சுன்னா மொத ஆளா அதை பண்ணிருப்பாப்புல சேகர் பாபு. ஆனா தமிழ் எப்படி தமிழ் அத்வான மொழி, அரவம் அத்வானம், திருமலை நாயக்க வாரிசு, அந்த வெறுப்பு தான், அந்த வெறி தான். நீதிமன்றம் கொடுத்துருக்குங்க. நீதிமன்றம் அவமதிப்பு வழக்கு போட்டாலும் போட்டுட்டு போட்டோம், நான் வந்து தமிழை வந்து கோபுரம் ஏற விட மாட்டேன்னு நினைக்கக்கூடிய தெலுங்கர் சேகர் பாபு நீங்க அம்பலப்படுத்தணும். நீங்க பாருங்க, இந்த முறை அவர் பண்ண மாட்டாரு. ஏன்னா அவர் அங்கெல்லாம் அவர் வந்து அவர் ரொம்ப அசால்ட்டா, அது எப்படி அது எப்படி நாங்க திரும்ப ஒரு பத்து பேரு ரோட்ல கத்த விடுவோம், இதுதான் நடக்கும்.
இல்ல அண்ணன் சீமான் அவர்கள் ம்.
நீதிமன்றத்தை ஏமாத்த முடியும். ஆனா இதை நீங்க இந்த முறை கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகள், குறிப்பா நாம் தமிழர் கட்சி அனுமதித்து விடக்கூடாது.
இல்ல அவர் சொல்லியிருக்காரு, இந்த தடவை வந்து அவங்க அந்த மாதிரி தமிழ்ல குடமுழுக்கு நடத்தல அப்படின்னா, அதாவது ஏதோ கடமைக்கு ஏதோ நாலு பாட்டு பாடிட்டு அப்படி ஒப்பத்திட்டு போறது இல்லாம முறையா தமிழ் குடமுழுக்கு நடத்தல அப்படின்னா திருச்செந்தூரையே நம்ம கட்டுப்பாட்டுல எடுக்கணும். போய் அந்த இடத்துலயே போயிட்டு நம்ம ஒரு மிகப்பெரிய அளவு கோயில் சுத்தி நம்ம ஒரு மிகப்பெரிய போராட்டம் பண்ணணுன்ற மாதிரி பேசியிருக்காங்க. அப்படி பண்ணாங்கன்னா நல்லது.
அப்படிதான் பண்ணணும்.
அதே போல
அப்படி பண்ணாதான் தமிழ் தேசியம் வளரும்.
ம்
அதை நாம் தமிழர் செய்யணும். அதை செய்வதற்கான அத்தனை ரிசோர்ஸும் நாம் தமிழருக்கு இருக்கு.
ம்
அதை செய்யணும். அந்த இடத்துல கொஞ்சம் கூட பின்வாங்கி விடக்கூடாது.
இப்போ கூட அந்த கோயில் நிர்வாகம் வந்து ஒரு அறிக்கை மாதிரி ஒண்ணு விட்டுருந்தாங்க. என்ன அப்படின்னா, தமிழ் பாடல்கள் பாடப்படும் அந்த குடமுழுக்கு நடக்கிற சமயத்துல டைம் கூட போட்டிருந்தாங்க, இத்தனை டைம்ல இருந்து இத்தனை வரைக்கும் அப்படின்ட்டு இப்போ ஒரு விட்டுருந்தாங்க.
ம்
அதுக்கும் கூட அண்ணன் சீமான் அவர்கள் மறுப்பு தெரிவிச்சு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அவர் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. சும்மா ஏதோ கடமைக்கு வந்து அங்க தமிழ் பாடல்கள் பாடுறது கிடையாது, மேல கோபுரம் ஏறணும் தமிழ், கோபுரத்துல வந்து அங்க முறையான தமிழ் முறையில அங்க குடமுழுக்கு செய்யப்படணும், நன்னீராட்டு செய்யப்படணும் அப்படின்ற மாதிரி அறிக்கை விட்டுருக்காரு.
பாடல்கள் வேற, குடமுழுக்கு முறைங்கிறது வேற. நீங்க இப்ப நீங்க கல்யாணத்துக்கு போறீங்க, கல்யாணத்துல அச்சதர் போடுறது ஒண்ணு இருக்கு, தாலி கட்டுறது ஒண்ணு இருக்கு.
ம் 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 புரியுது.
புரியுதா? கல்யாணத்துக்கு போயிட்டு வரேன் அப்படின்னா அச்சதை போடுறதுக்கு போறீங்களா, தாலி கட்ட போறீங்களாங்கிறது இருக்குல்ல.
ஆமா.
இப்ப தமிழ் அங்க கோபுரம் ஏற போகிறதா, தமிழ் வாசல் நின்று கதற போகிறதா, இதுதான் இங்க கேள்வி.
ம்
போன முறை மருதமலையில வாசல் நின்று பிச்சைக்கார மாதிரி விட்டீங்க தமிழர்களை. இந்த முறை அதே வேலையை தான் நாங்க பண்ணுவோம், கோபுரத்துல கலசம் ஏறி குடமுழுக்கு ப்ரொசீஜர்ல யாக குண்டம் வளர்க்க விட மாட்டோம் அப்படின்னா அதற்கு பொருள் என்ன, தமிழ்ல நடத்த விட மாட்டோங்கிறது தான். அதை விட ஒரு கேவலமான ஆரிய அடிவருடித்தனம் உலகத்துல எதுவுமே கிடையாது. அந்த ஆரிய அடிவருடித்தனத்தை தான் திமுக பண்ணும்னா திமுக முடிஞ்சது, அதோட புதைக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் நீங்க எல்லாம் பேச முடியாது. இன்னைக்கு மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. வந்து நாங்கள் தமிழ் பற்றாளர்கள், தமிழ் உணர்வாளர்கள்னா நீங்க பேசிக்க முடியாது.
தமிழை வச்சுதானே இவங்க ஆரம்ப காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
தமிழை வைத்து அரசியல் செய்கிறது இனிமேல் அவங்களுக்கு எடுபடாது.
ம் இப்ப இந்த விஷயத்தில் மாட்டிப்பாங்கன்னு நினைக்கிறேன் இப்போ.
கண்டிப்பா மாட்ட போறாங்க.
ம்
திருச்செந்தூர்ல மட்டும் தமிழ் குடமுழுக்கு நடத்தப்படவில்லை என்றால் திமுக அம்பலப்படும், பயங்கரமா அம்பலப்படும்.
ம்.
நாங்கள் வந்து ஆர் எஸ் எஸ் பிஜேபிகளுடைய சால்ராக்கள், நாங்கள் அவர்களுடைய ஒட்டு திண்ணைகள், நாங்க அவங்களுக்கு கீழே தான் வேலை பார்க்கிறோம், அவங்களுக்கு பயந்து தான் நாங்க வேலை பார்ப்போம், நாங்க ஒரு சனாதன கிறுக்கர்கள், சனாதன கருத்தியல்ல நாங்க இருப்போம், சான்ஸ்கிரிட்டை தான் தலையில தூக்கி வச்சுட்டு சுத்துவோம், சமஸ்கிருதம் தான் எங்களுக்கு தாய்மொழி, தமிழுக்கும் எங்களுக்கும் தொடர்பில்லை, நாங்கள் எல்லாம் வெளியிலிருந்து வந்தேறீர்கள் இப்படின்னு சொல்றதுதான் அவங்களோட ஸ்டேட்மெண்ட்.
ம். அதான் தமிழர்கள் முட்டாளாக இருக்கிற வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிற மாதிரி ஒரு போலி தோற்றத்தை காட்டுவோம். ஆரியமும் திராவிடமும் சண்டை போட்டுக்கிற மாதிரி. நீங்க முழிச்சுக்கிட்டீங்க, சரியான கேள்வியில கேட்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நாங்க மாட்டிப்போம்.
இங்க நான் என்ன கேக்குறேன்னா, நான் கேட்கறது கூட இல்லைங்க, தெளிவா நீதிமன்றம் வந்து கொடுத்துச்சுங்க, இத்தனை யாக குண்டங்கள், இத்தனை யாக குண்டம்ல பாதிக்கு பாதி தமிழ்ல நடத்தணும்னு சொல்லி கொடுத்துச்சு.
ம்.
ஏன் நடத்தப்படல? இதுக்கு என்ன கருத்து? இப்ப அதே வேலை தான் இங்கேயும் பண்ண பாக்குறாங்க.
ம்.
தமிழ்லன்னா நீதிமன்றத்தையும் ஏமாத்துறாங்க, புரியுதுங்களா? நீதிமன்றத்தையும் இவங்க ஏமாத்துறாங்க பாருங்க, தமிழ்ல பாடுறாங்க பாருங்கன்னு.
என்னன்னா இந்த மாதிரியான விஷயத்தை மக்கள்கிட்ட எடுத்து சொல்றதுக்கு
நான் என்ன சொல்றேன், நான் இன்னொன்னு சொல்றேன், பிரெஞ்சுல நான் வந்து குடமுழுக்கு பண்ணலான்னு இருக்கேன்.
ம்.
கோயில்ல போயிட்டு நானும் பிரெஞ்சுல பாடுறேன், அதுக்கு பேர் என்ன?
அவ்வளவுதான்.
பிரெஞ்சுல குடமுழுக்கு பண்றதா? என்னடா பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்கீங்க?
யாரு வேணா எந்த மொழி. ம்.
தமிழ்ல குடமுழுக்கு பண்ணுனா யாக குண்டங்கள் இத்தனை யாக குண்டங்கள் ஒதுக்கணும், அதுக்கு ஓதுவார்களை ஒதுக்கணும், அந்த ஓதுவார்களை ஒரு யாக குண்டத்துக்கு எத்தனை ஓதுவார்கள்னு உட்கார வைக்கணும், அவங்கள வந்து என்னென்ன பண்ணுவாங்கன்னு கேட்டுட்டு அவங்களுக்குள்ள ஒரு கோஆர்டினேஷன் வச்சுட்டு அவங்க அப்புறம் யா அப்புறம் வந்து சான்ஸ்கிரிட்ல போயிட்டு அங்க மேல கோபுரத்துல பண்ணிட்டு அவங்க இறங்குவாங்க. தமிழ்ல போய் பண்ணணும், முதல்ல தமிழ்ல நடத்தணும். இது இது இதெல்லாம் இருக்குல்ல, எங்க மேல ஏறினாங்க ஓதுவார்கள்? எங்க கோபுரத்துக்கு மேல ஏறினாங்க? போகவே இல்லை, உள்ளே விட, உண்மை சொன்னா உள்ளே விடலைங்க.
முதல்ல முதல்ல த ம்.
கோயிலுக்கு வாசல்ல நிக்க வச்சு பாட விட்டது. இது இதை விட ஒரு சனாதன செயல் உலகத்துல உண்டா?
இது வந்து பிச்சைக்காரங்க வெளியே நிலையில வெளியே வச்சு அவங்களுக்கு பிச்சை போட்டு அனுப்புற மாதிரிலாம் இருக்குது இது.
அப்ப இந்த இந்த வேலையை நீங்க வந்து ஒரு அறநிலையத்துறை அமைச்சரா, அதுவும் தமிழ்நாடு அறநிலையத்துறை அமைச்சரா இருந்துகிட்டு நான் வந்துட்டு வேணும்னே பண்றதானே இது.
ம்.
நீதிமன்றத்துக்கு மீறி நீங்க தமிழை புறக்கணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீதிமன்றமே உங்களுக்கே தெரியும், நீதிமன்றம் இன்னைக்கு யாரு கட்டுப்பாட்டுல நிறைய பேர் எல்லாம் இருக்காங்கன்னு தெரியும். ஆனா அதையும் மீறி நீதிமன்றமே ஆமாங்க தமிழ்ல தாங்க நடத்தணும், தமிழ்ல வந்து பாதிக்கு பாதி கொடுக்கணும்னு சொன்ன அந்த இதையும் எதிர்த்து, இதுக்கெல்லாம் எவிடன்ஸ் இருக்கு, நம்ம சும்மாலாம் பேசல.
ஆமா. ம்.
மருதமலையில கலெக்டர் வராருங்க, அங்க இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வந்துட்டு தமிழ் ஓதுவார்கள் இத்தனை பேர் இருக்கிறோம், எங்க எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஓம குண்டங்கள் எங்கன்னு கேக்குறாங்க.
ம்.
பதில் சொல்லாம கடந்து போறாரு கலெக்டர், எந்த ஒரு பேச்சும் பேசல.
ம்.
இல்லைங்க அதுக்கு ஏற்பாடு நடந்துடுங்க, அதுக்கு ஏற்பாடு யாரு ஏற்பாடு யாரு பேச போறா, யார் ஒண்ணுமே பண்ணல. கடைசியில கடைசியில நீதிமன்றத்துல போய் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பண்ணா அங்க போய் நீட்டுறீங்க. என்னன்னா அந்த இதை பாருங்க தமிழ்ல பண்ணிருக்கோம் பாருங்கன்னா, இதுதான் இதுவா, இதுதான் நீதிமன்றம் கொடுத்த உத்தரவா? சும்மா வந்து பாடிட்டு போங்க தமிழ்லன்னு. அது நீங்க ஏன் சொல்லிட்டு போங்க, நாங்களே பாடிட்டு போறோம். முருகனுக்கு தமிழ் எங்களுக்கு பாட தெரியாது, நீங்க உட்காந்து நாலு பேரை பாட விடணும்.
இல்ல எனக்கு புரியாத விஷயம் என்னன்னா, முதல்ல இந்த சமஸ்கிருதத்துக்கு நிகரா தமிழ்ல எங்களுக்கு செய்ய விடுங்கன்னு நம்ம கேட்கறதே முதல்ல அசிங்கம்.
நமக்கே அது ஒரு அவமானம்.
ஆமா.
அதையும் மீறி நம்ம உரிமைக்காக நம்ம அந்த இதை எப்படியாவது பெற்று ஆகணும்னு பண்றோம்.
ம்.
தமிழக அரசு வந்து ஒண்ணும் இல்ல, இந்த மானம் ஈனம் ஓட தமிழ் இனம் இருந்துச்சு அப்படின்னா அந்த மானமும் ஈனமும் ரோசமும் உள்ள தமிழ் இனம் தமிழர்களுக்கு வாக்கு வாக்கு போடும்.
ம்.
தமிழர்களுக்கு ஒரு நல்ல தமிழனுக்கு வாக்கு போட்டு ஒரு தமிழ் தேசிய சிந்தனையாளனுக்கு வாக்கு போட்டு அவரை வெற்றி பெற செய்தால் தானா வந்து இதெல்லாம் நடக்கும். அங்க சான்ஸ்கிரிட் போய் கெஞ்சிக்கிட்டு இருப்பான், ஐயா எப்படியாவது எங்களுக்கு வந்து சான்ஸ்கிரிட்ல கொஞ்சம் நாங்க வந்து கோபுரத்துல போய் ஏறிக்கிறோம்னு ஏதாவது கேட்டுட்டு இருப்பான்.
ஆமா. ஏதோ ஒரு நாங்க ஒட்டிக்கிறோம். ம்.
அதையும் மீறி தடுத்துட்டு போக முடியும் நம்ம. ஆனா அதை செய்யணும் நம்ம. ஆனா அதுக்கு இடம் இல்ல. தமிழ் வாசல்ல நிக்குது. நீதிமன்றமே நடத்திக்கணும்னு சொன்னதுக்கு அப்புறமும் நடத்தணும்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க நீதிமன்றத்தை கூட அவமதிச்சுக்கிட்டு நீங்க மாத்தி நடத்துறீங்க அப்படின்னா இவர்களுக்கு என்ன உணர்வுங்க வேற?
இல்ல, ஒருவேளை நீங்க சொன்னீங்கல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான், அதாவது எங்களுக்கு தாய்மொழி, அதாவது தமிழ்ல இருந்து தான் தெலுங்கு வந்துச்சுன்னு சொன்னா எங்களுக்கு அவமானம், வேணா நாங்க வந்து சான்ஸ்கிரிட்ல இருந்து வந்துச்சுன்னு சொன்னா எங்களுக்கு பெருமை. அப்ப அப்ப ம் அப்ப சான்ஸ்கிரிட் மேல இருக்கட்டும், தமிழ் வேண்டாம்.
அந்த உணர்வு தானே, அந்த உணர்வு தானே சேகர் பாபுக்கு இருக்கு.
அதுவும் தமிழ் கடவுள் முருகனுக்கு.
அது தமிழ் கடவுள் முருகன் போய் கேளுங்க, அதுக்காச்சும் ஏதாவது பதில் வருதான்னு பார்ப்போம்.
ம். ம்.
அதையும் இல்லைங்க அவரு வந்து பிரெஞ்சு கடவுள் இல்ல வந்து இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பத்தில இருந்த கடவுள்னு சொன்னாலும் சொல்லுங்க இதுங்க நாளைக்கு.
ம்.
ஆரம்பத்துல அப்படித்தானே சொல்லிட்டு இருந்துச்சுங்க. இன்னைக்குதான் தமிழர்கள் வரலாறு எல்லாம் படிக்க ஆரம்பிச்சு தமிழர்கள் வந்து எல்லா அகழ்வாய்வுலாம் செய்யும் பொழுது நம்ம இன்னொன்னு ரிலீஜியஸ் ஐடென்டிட்டி வந்து தமிழ்ல கிடைக்கவே இல்லை, தமிழ்நாட்டுல கிடைக்கவே இல்லை, இல்லெல்லாம் இல்லை அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு ஒரு வேல் கிடைச்சிருக்கு, கல்லால் செய்யப்பட்ட வேல் கிடைச்சிருக்கு தமிழ்நாட்டுல.
ம்.
சோ அதனால முருக வழிபாடு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து தமிழர்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறோம். அதுல எல்லாம் எந்த ஒரு குறைபாடும் குழப்பமும் வளர்த்துக்க தேவையில்லை. திருச்செந்தூர்ல முருகனுக்கு தமிழில் தான் குடமுழுக்கு நடத்தப்பட வேண்டும். முருகனுக்கு அதுதான் பிடிக்கும். அதையும் மீறி நீ நடத்தி பாரு சான்ஸ்கிரிட்ல.
இல்ல, நம்ம ஏதோ பார்க்கும்போது ஏதோ பத்தொன்பதோ ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி பாக்குறவங்க சில பேர் வேணா இந்த சில தெலுங்கு நண்பர்கள் கூட அப்படி நினைக்கலாம், தமிழ் தெலுங்கர்கள் மேல இருக்கிற வன்மத்தை கக்குறாங்க அப்படின்ட்டு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏப்பா அவ்வளவு வன்மம் இல்லை உங்களுக்கு தமிழ் மேலன்னா சர்வசாதாரணம் நடத்த விட வேண்டியது, நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் நடத்த விட வேண்டியது தானே.
ஆமா,
அப்ப நீ என்ன நினைக்கிற, ஏன் தாய்மொழி நான் நினைக்கிற சமஸ்கிருதம் வந்து மேல ஏறணும், ஆனா தமிழ் வந்து எனக்கு தாய்மொழின்னு சொல்லிட்டா எனக்கு கேவலம், அதனால தமிழை வரவிட மாட்டேன்ற தமிழ் மேல உனக்கு இருக்கிற வன்மம் தானே.
வன்மம் தான், வெறுப்பு தான்,
அப்போ இது இதை வந்து சும்மா வந்து வன்மத்தை கக்கறாங்க இல்ல சும்மா வந்து அவதூறு பரப்புறாங்கன்னு நீ சொல்ல முடியாது இல்ல. இல்ல அப்படின்னா நீ நிரூபிச்சு காட்டு இல்லையா?
அவ்வளவுதான். நீ வந்து நடத்திட்டீங்கன்னா நாங்க ஏன் பேச போறோம்? நீ மரு மருதமலையில நடத்த விட்டுருந்தீங்கன்னா, நீதிமன்றம் சொன்னதுக்கு அடிப்படையில நடத்த விட்டுருந்தீங்க அப்படின்னா இந்த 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 அளவுக்கு கோபப்பட வேண்டிய அவசியம் இல்லையே.
ம். ம். ம்.
ஏங்க திமுக ஆட்சி பரவாயில்லைங்க, தமிழுக்கு ஏதாவது ஓரளவுக்கு பண்றாங்கன்னு போயிருப்போமே, தமிழ்ல குடமுழுக்கு நடத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு போயிருப்போமே.
ம்.
இன்னைக்கு ஒன்றும் நடத்தல. இன்னைக்கு வரைக்கும் எந்த கோயில நீங்க தமிழ்ல குடமுழுக்கு நடத்திட்டு இருக்கீங்க? எந்த கோயிலையும் நடத்தப்படலைங்க. கேட்டா வந்துட்டு நான் சரி கனிமொழி அவங்க கிட்ட இப்ப கேக்குறாங்க, என்ன பதில் சொன்னீங்க?
அவங்க பதில் சொன்னாங்க பாத்தீங்களா?
ஆமாங்க தமிழ்ல தான் நடத்த போறோம்னு வாய் வந்துச்சா? வாயில கூட வர மாட்டேங்குது, இது எப்படி கோபுரத்துக்கு மேல வரும்?
கமல் ஷாக் ஆயிருப்பாரு அந்த பதில பார்த்துட்டு. பாத்தீங்களா என்ன சொன்னாங்கன்ட்டு? ஒண்ணுமே புரியல. அது வந்து அது முருகன் தமிழ் கடவுள் என்று சொல்லப்படுகிற அந்த வேலையிலே, கடவுளாக பார்க்கப்படுகிற என்ற வேலையிலே தமிழில் தான் குடமுழுக்கு நடத்தப்பட வேண்டும் என்று சிலவர் சொல்லிக் கொண்டிருக்கிற வேலையிலே அது அறநிலையத்துறையும் பக்தர்களும் பார்த்துப்பாங்கன்னு போயிட்டாங்க.
அறநிலைத்துறையும் பக்தர்களும் பாத்துக்கணும். அறநிலைத்துறை யாரோட கட்டுப்பாடு? உங்க கட்டுப்பாடு.
அதேதான்.
அதனாலதான் எங்களுக்கு அங்க போய் கேட்க தெரியாதா?
ம்.
அது உங்க கட்டுப்பாட்டுல இருக்கனாலதான் உங்க கட்சியோட முடிவு என்னங்கிறதான் கேட்க வராங்க.
ம்.
ஏங்க தமிழுக்கு தாங்க முதன்மை முதன்மை நாங்க கொடுப்போம்னு ஒரு பதில சொல்லிட்டு தமிழ் தாங்க முதல்ல குடமுழுக்குல வந்து பயன்படுத்தப்பட மொழின்னு சொல்லிட்டு போ போயிருக்கலாம். அதை சொல்றதுக்கு முடியல அப்படின்னா அவங்களோட ஐடியாலஜி என்ன, அவங்களோட நோக்கம் என்ன, அவங்க என்ன செய்ய போறாங்க?
ம்.
அவங்க இப்போ நான் சொல்றேங்க, செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க.
ம்.
அதுக்கு காரணம் வேற. அதுக்கு காரணம் என்னன்னா, தமிழ் அரங்கு ஏறக்கூடாது, தமிழ் அரசு ஏறக்கூடாதுங்கிறதுல அவங்க தெளிவா இருக்காங்க. நீங்க இவ்வளவு சொல்லி சேகர் பாபு அவரை பச்சை தெலுங்கர்னு நம்ம இங்க சொல்லி கூட சேகர் பாபு அவர் இனத்துக்கு தான் விசுவாசமா இருப்பாரு. இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன்னா, நம்ம இன சேகர் பாபு அவர் இனத்துக்கு விசுவாசம் இருந்து அவரோட இனத்துடைய தாயாக இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்தை வாழ வைக்கிறார்ல, அது போல நாம் நம் இனத்திற்கு விசுவாசமா இருந்து சேகர் பாபு சென்னையில எங்கேயாவது நிற்கும் போது, சேகர் பாபு சார் நீங்க தெலுங்கு சார், அக்கடை ஒண்டி சார், அது அக்கடை ஒண்டினா அது என்னது,
ம். அக்கட ஜருகண்டின்னு சொல்லிடலாம் விடுங்க.
ஆஹ் அக்கடை ஜெருகண்டி சார், திருமணா திருவண்ணாமலையில போய் அங்க போய் சாமி கும்பிடுவோம் சார், உங்க ஆளுங்க வருவாங்க, அப்படியே அவங்க கூட வண்டியில ஏறி பஜனை பேசிட்டு அப்படியே ஏழு குண்டரவாடா கோவிந்தா கோவிந்தா போயிருங்க சார்.
ம். ஏங்க ஏங்க போற போக்குல திருவண்ணாமலையை விட்டுட்டு போறீங்க நீங்க.
திருவண்ணாமலையில அவங்க வருவாங்க, அவங்க ஆட்கள் வருவாங்க, அவங்களோட வண்டி ஏறி போக சொல்றேன், அவங்க அப்படியே எல்லாம் ஒன்னா போயிருங்கன்னு தான் சொல்ல வரேன்.
ஆ. அப்படி சொல்லுங்க. ம்.
இங்க இருந்து எங்க உசுரை வாங்காதீங்கன்னு சொல்ல வரேன்.
ம்.
அவங்களை அவங்கள அப்படி அனுப்பி விடணும்னா அவங்களுக்கு இருக்க ஒரே வழி என்ன, தமிழர்கள் அவங்களுக்கு வாக்கு போடக்கூடாது. சேகர் பாபுல என்ன மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டாருன்னு சொல்லி அவங்களுக்கு எல்லாம் வாக்கு போடுறாங்கன்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. தமிழர்கள் தான் திருந்தணும். சேகர் பாபு என்ன நல்லது, சேகர் பாபு செய்த நன்மைகள் என்ன
சென்னைக்கு சிஎம்மா இருக்காரு அவரு.
அப்படிலாம் சொல், அதெல்லாம் அவங்களாம் சொல்லி நீங்க நீங்க வந்து அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்குள்ள ட்விஸ்ட் அடிச்ச விட பாக்குறீங்க நீங்க.
இல்லைங்க. ஆமா, நான் கேள்விப்பட்டதுங்க.
ஏங்க நான் என்ன சொல்றேன், உதயநிதியை விட சேகர் பாபு பெரிய ஆளு நீங்க சொல்ல வரீங்களா?
கட்டாயம் சொல்ல வரேன். உதயநிதி உதயநிதி சேகர் பாபு முன்னாடி பவர்லெஸ்
அப்ப உதயநிதிக்கு ஒண்ணும் தெரியாதுங்கிறீங்களா? அப்ப அப்ப வந்து உதயநிதி காலத்துக்கு அப்புறம் இன்பநிதி எல்லாம் வந்து சேகர் பாபு விரட்டி விட்டுருவாருன்னு சொல்ல வரீங்களா?
அப்படின்னு நான் சொல்ல வரலீங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நிறைய பேர் சொல்றதை நான் கேட்டுக்கிறேங்க.
ஆஹ் ம்
சொல்ற வரைக்கும் என்னன்னா, உதயநிதி நிறைய விஷயக்கிற கோரிக்கையை வச்சிருக்கிறாரு அவங்க அப்பா கிட்ட.
ம் ம்
அதை வந்து எப்படி அவன் என்ன கேட்காம நீ வந்து கேட்கலாம், என்ன மீறி நீ எப்படி அது நடந்துரும் பார்க்கலாம் அப்படின்ட்டு சேகர் பாபு முடியாதுன்னு தடுத்திருக்காப்புல. அந்த அளவுக்கு அவர் பவர்ஃபுல்.
அப்படி அந்த அளவுக்கு சேகர் பாபு பவர்னு சொல்ல வரீங்க.
ஆமா,
சரி பாப்போம், உதயநிதி பவரா சேகர் பாபு பவரா பாத்துருவோம்.
பார்த்தேன் இந்த இருபத்
எங்க எங்க உதயநிதியை வந்து சேகர் பாபு கட்சி விட்டு நீக்க சொல்லிருங்க பாப்போம்.
ம் ம்
ஆஹ் பாத்துருவோம். உதயநிதிக்கு அவ்வளவு தெம்பு இருக்கா திராணி இருக்கான்னு பாத்துருவோமே. ஏன்னா இவ்வளவு பெரிய சேலஞ்சு எல்லாம் என்ன அசால்ட்டா என்ன உதயநிதியோட பவர்ல அவரோட லீடர்ஷிப்ல உங்களுக்கு என்ன அவ்வளோ இலக்கணம்? எங்க ஒரு யங் பிளட், ஒரு யங் சாம்பு, கலைஞர் கருணாநிதி அவருடைய நேரடி மரபணு நேரடி மரபணுவை கொண்டவர், அவர் மேல உங்களுக்கு அவ்வளவு ஒரு இது இலக்கானம்.
நேரடி வாரிசு. ம் சொல்றாங்க, அந்த மாதிரி சொல்றாங்க. சேகர் பாபு தான் ஆல் பவர்ஃபுல், சென்னை என் கண்ட்ரோல், நீ வந்து தமிழ்நாட்டுக்கே சிஎம் இருக்கலாம், சென்னைக்கு நான் தான் சிஎம்ன்ற ஆட்டிடியூட்ல தான் சேகர் பாபு சுத்திட்டு இருக்கிறதா சொல்றாங்க.
ம் அப்ப சென்னையில இருந்து சேகர் பாபு சரி ஓகே, சேகர் பாபு கட்சி விட்டு நீக்கிறதெல்லாம் வேறங்க.
ம்
குறைஞ்சபட்சம் சென்னையில இருந்து ஓரம் கட்டி வைக்க முடியுமா? அப்படி வேணா நம்ம வைக்கலாம்.
ம் உதயநிதிக்கு ஓப்பன் சேலஞ்சு.
எதுக்கு அவங்கள போய் கட்சியில, ஏன்னா ரொம்ப வருஷமா கட்சி ஆஹ் உதயநிதிக்கு ஒரு ஓப்பன் சேலஞ்சு.
ம் ம்
சேகர் பாபு முடிஞ்சா அந்த சென்னையில இருந்து கொஞ்சம் ஓரம் தட்டி விடுங்க பாப்போம், ஓரம் தட்டி விட முடியுதான்னு பாப்போம்.
ம் நீங்க தான் அடுத்த முதல்வராகிறதுக்கான தகுதி உள்ளவர், நாங்க ஒத்துக்கிறோம்.
ஆஹ் ஒரு ஒரு பொலிட்டிக்கலா அவங்களால முடியுதுப்பா, தான் கட்சியில இருக்க ஆளை நகர்த்துறாருப்பா, சரி இவர்னால கொஞ்சம் மோடியோட எல்லாம் சண்டை போட முடியும்பா அப்படின்னு நாங்க அக்செப்ட் பண்ணிக்கலாம்ல.
ம் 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 ஆமா.
ஆஹ் அதுக்கான ஒரு ஒரு டெஸ்ட் சப்ஜெக்ட் சேகர் பாபு.
ம் ம்
இந்த டெஸ்ட் சப்ஜெக்ட் சேகர் பாபு வச்சு நீங்க உங்களுடைய உங்களோட எக்ஸ்பெரிமெண்டா நாங்க பாக்குறோம்.
ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். ம்
மக்கள், தமிழக மக்கள் பாருங்க, சேகர் பாபு மட்டும் சென்னையில இருந்து அவர் வேற ஏதாவது ஒரு இதுக்கு துறைக்கோ எதுக்கோ மாத்தி விட்டாரு அப்படின்னா உதயநிதி ஸ்டாலினுக்கு ஏதோ ஒரு பவர் இருக்கு, ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் அப்படின்னு சொல்லி நம்ம பேசிக்குவோமே.
ம். அதுவும் கூட வேணாம் பாரி.
ஆஹ்
வட சென்னையில இருந்து சென்னைக்குள்ளேயே வேற தொகுதிக்கு மாத்துங்க.
ஓ, வட சென்னையில இருந்து சரி, அதுவும் கூட வேணாம், சென்னையில இருந்து கூட வேணாம், வட சென்னையில இருந்து மட்டும் அவர் ஒரு கைண்ட் ரிக்வஸ்ட், ஒரு சின்ன ஒரு சின்ன வட்டத்துல இருந்து.
ம். ஆமா. ம். ம். ஆமா. ம்.
அதான் நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, அந்த ஒரு அனுமாரை வந்து ஒரு இம்மி அளவு நகர்த்தி பாருன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கதை ஒன்று வரும், முடிஞ்ச அந்த வாளை தூக்கி பாருன்னு.
ஆமா.
அது மாதிரி சேகர் பாபுவோட அந்த வட சென்னை பகுதியிலிருந்து அவரை கொஞ்சம் நகர்த்தி வைங்க, அது மாதிரி கொஞ்சம் நகர்த்தி வச்சாவே போதும்ங்கிறீங்க சொல்றீங்க,
ம், ம். ஆமா. அடுத்த முதல்வர் வேட்பாளரா நிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு தகுதி இருக்கு அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
தகுதி இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப அப்ப அதை நகர்த்த முடியல, அவருக்கு தகுதி இல்லாதவர்னு சொல்ல வரோம்.
அப்படித்தான் எடுத்துக்க முடியும் இல்லையா?
சரி, அது மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. முடிஞ்சா அவருடைய அவருடைய will power என்ன, அவருடைய ஆளுமை என்னங்கிறத அவரு சேகர் பாபு வச்சு நிரூபிச்சு காட்டட்டும்.
ம். நிரூபிச்சு காட்டணும். சரி பாரு, இதான் என்னன்னா, இவ்வளவு நேரம் எனக்கு உண்மையாவே இது நான் நினைக்கல இந்த அளவுக்கு இருக்கும்ட்டு. நான் என்ன நினைச்சேன்னா, உண்மையாவே ஒரு மிக அதாவது பெரிய அளவுல ஒரு ப்ரெஷர் இருக்குது தமிழக அரசுக்கு, தமிழ்ல குடமுழுக்கு நடத்த முடியாது, சமஸ்கிருதத்தெல்லாம் நடத்த முடியும், இவங்களாலே நினைச்சாலும் முடியாதுன்ற மாதிரி தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்க சொன்னதை கேட்கும்போது
நீங்க தமிழ் கடவுள் முருகன் தான்.
ம்
முருகனுக்கு இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஃபாலோவிங், இந்த அளவுக்கு ஒரு பெரிய பக்த பக்தர்கள் கூட்டம் இருக்கிறதுக்குமே அடிப்படை காரணமே ஒரு படி முருகனுக்கு ஏன் எல்லாமே எக்ஸ்ட்ரா இருக்கு, அதற்கு காரணமே முருகன் தமிழோடு தொடர்புடைய கடவுளுங்கிறனால தான்.
ம்
அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப முருகனுக்கே நான் தமிழ்ல வந்து குடமுழுக்கு பண்ண மாட்டேன், அதை நாங்க செய்ய முடியாது, நாங்க முருகனுக்கு செலவு வைப்போம், எல்லாம் வைப்போம், ஆனா சான்ஸ்கிரிட்ல தான் வந்து நாங்க இது பண்ணுவோம்னா யார் ஆரியத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கிறா? அப்ப அதுக்கு எதிராக நீங்க நிக்கிறதா இருந்தா நீங்களே நாங்க கே கேள்வி கேட்டே இருக்க கூடாது, நீங்க தான் நடத்திருக்கணும். இப்ப சரி நடத்துங்கன்னு சொல்லி இவ்வளவு நெருக்கடி கொடுத்ததுக்கு அப்புறமா என்ன சொல்றீங்கன்னா, அதை சொல்றதுக்கு வாய் வராம கடந்து போறீங்களா? தமிழ்ல தான் நடக்கும், உத்தரவாதம் கொடுக்க சொல்லுங்க.
இல்ல அப்ப பச்சையா தெரியுதுல்ல, திராவிடம் தான், அதாவது நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ண முடியலங்கிறத தாண்டி திராவிடம் தான் திட்டமிட்டு தடுக்குதுன்னு தானே சொல்ல முடியுது.
அதைத்தாங்க நான் சொல்றேன், ஆரியம்ங்கிறது ஆரியமும் திராவிடமும் வேற வேறு அல்லங்கிறத இவங்க ஒவ்வொரு முறையும் உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க.
ம் ம்
ஸோ இதைத்தான் நம்ம பாக்குறோம். இந்த முறை நமக்கு திருச்செந்தூர்ல அது தெரிஞ்சிரும். முருகன் வந்து திருச்செந்தூர்ல அவதரித்து காட்சி கொடுக்க போகிறார். முருகனை எப்படி காட்சி கொடுக்க வைக்கணும்னா, அங்க தமிழ்ல பாடல்கள் ஒலிக்கப்படும் பொழுது நீங்க அங்க குடமுழுக்கு மட்டும் சமஸ்கிருதத்துல நடக்குது அப்படின்னா குடமுழுக்கு சத்தம் வரக்கூடாது.
ம்
வெற்றிவேல் வீரவேல் வாழ்க தமிழ்ங்கிற அந்த ஒரு கோஷம் குடமுழுக்கு மைக்கெல்லாம் பிரிஞ்சிடணும். சமஸ்கிருதத்தோட சத்தம் மண்ணோட மண்ணை புதஞ்சிடணும். இது தமிழர்கள் செய்யணும். போயிடணும், ஏ சமஸ்கிருதத்தை கத்த முள்ளப்பா என்னால அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற இறங்கி வந்துடணும். தமிழ் கோபுரம் ஏறணும். அது எப்படி ஏறும் தானா? தமிழ் கோபுரம் எப்படி தானா ஏறும்? நம்ம தான் ஏத்தணும்.
ஏத்தணும். ஆமா,
நல்லா ஏத்துறோம், அது நடக்கும். பாப்போம் திமுகவா தமிழர்களான்னு.
பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி சொல்லியிருக்குது அண்ணன் சீமான் அவர்கள், அதாவது அந்த சொன்ன அவர் சொன்ன வார்த்தைகள் ரொம்ப முக்கியமான வார்த்தை, திருச்செந்தூர் நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கணும், கோயில் ஃபுல்லா நம்ம தான் இருக்கணும்.
வார்த்தைகள் வார்த்தைகளாக இல்லாமல் செயல்பாடாக மாறணும்.
ஆமா
அது அது நம்ம பார்க்கணும். அதான் நான் சொல்றோம்.
பாக்குறோம். குறிப்பிட்டு இந்த ஒரு நிகழ்ச்சி மட்டும் இல்லாம பொதுவா நான் சொல்லிக்கிறேன், பாத்துங்க தமிழர்களே, மானம் உள்ள ரோசம் உள்ள சூடு சொரணை உள்ள தமிழர்களே கொஞ்சம் பாத்துக்கங்க. இத்தனைக்கும் தமிழக அரசு நினைச்சா எல்லாம் பண்ண முடியும். ஆனாலும் தமிழுக்கு அங்க மேல உட்கார வைக்காம தமிழை திட்டமிட்டு திராவிட அரசு புறக்கணிக்குது. தமிழை அரியணை வேற விடாமல் திராவிடம் தடுக்கிறது.
சமஸ்கிருதத்தை அவர்கள் அரங்கேற்றுகிறார்கள். ஏன்னா சமஸ்கிருதம் யாருக்கு தாய்மொழின்ட்டு பெருமைப்படுறாங்க அப்படிங்கிறதையும் இவ்வளவு நேரம் நம்ம பார்த்துட்டோம். பார்த்துங்க. இதுக்கு மேலேயும் வந்து தமிழ் உணர்வா பேசினா அது கிரிஞ்சு அரசியல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் தேவையில்லாம பேசிட்டு இருக்காம கொஞ்சமாவது ரியாலிட்டியில என்ன நடக்குதுன்னு பார்த்து கொஞ்சம் பார்த்துக்குங்க. முதல்ல பாருங்க, கொஞ்சம் திருந்திங்க. நன்றி பாரி.
நன்றி.